வணக்கம், ஓம் குருவே போற்றி. Welcome to Sryyogam. இன்றைக்கி சிறந்த சித்தர் பாடல்கள் பார்க்குறீங்கன்னா என்ன பார்க்குறோம்னா, சூப்பரான புக்கு சட்டைமுனி சட்டைமுனி வாதகாவியம் அப்படிங்கிற நூல் பார்த்தீங்கன்னா, இதுவும் பார்த்தீங்கன்னா சட்டைமுனி வாதகாவியம் ஆயிரம் அப்படின்னு தாமரை நூலகம். இந்த புக்கு பார்த்தீங்கன்னா சூப்பரான புக்கு. இந்த புக்கிலேருந்து தான் பார்க்குறோம். இன்றைக்கி பார்க்குற பாட்டு பாட்டு பார்த்தீங்கன்னா இதிலிருந்து செலக்டிவான சூப்பர் பாட்டுக்கு தான் எடுக்கிறோம். நல்ல பெஸ்ட் பாட்டு எடுத்து சொல்கிறோம். இதில் முக்கியமான விஷயத்த சொல்லியிருக்காரு இன்றைக்கி பாடலில். ரசமணி பற்றி பேசுகிறாரு. ரசமணியோடைய மகிமையை பற்றி பேசுகிறாரு. ரசமணினா எவ்வளோ சிறப்பானது அப்படிங்கிற சொல்கிறாரு. இது பாருங்கள், பாடல் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி ரெண்டு பாருங்கள். யோக சித்தி, காய சித்தி, வாத சித்தி யாகுமணல் அப்படிங்கிற. யோக சித்தி, காய சித்தி, வாத சித்தி, புரிஞ்சுங்களா? யோகம் காய சித்தியாகிறது, யோகத்தில் ஜெயிக்கிறது, வாதம் சித்தியாகிறது. இதெல்லாம் வந்து எப்படி ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரசமணியால் தான் ஆகும் அப்படிங்கிறார். அப்போ இந்த ரசமணி உருவாக்குறதுக்கு உண்டான மெத்தட்ஸ் தான் சொல்லிக்கிறாரு. ரசமணி எப்படி பண்ணணும், எப்படி எப்படி குவாலிட்டி பண்ணணும் அப்படிங்கிறதா. பாரப்பா இக்குளிகை தாவடமாய் கோர்த்து அப்படிங்கிறார். பாரப்பா இக்குளிகை ரசமணி சொல்கிறார். இந்த குளிகை வந்து தாவடமாய் கோர்த்து, வரிசையாக கோர்த்து, பரிவாக அஞ்செழுத்து மூன்று எழுத்து மோத, பரிவாக அஞ்செழுத்தும் மூன்று எழுத்தும் மோத. நமச்சிவயம் மூன்று எழுத்துங்கிறது பார்த்தீங்கன்னா அகார உகார மகாரம். இந்த மூணு எழுத்தும் மோத ஐந்தெழுத்தும் பரிவாக பார்த்தீங்கன்னா அது மெத்தடே சொல்கிறார். பரிவாக ஐந்தெழுத்தும் மூன்று எழுத்தும் மோத. இது ப்ராக்டிஸ், பயிற்சி. நேரப்பா தேவியோடு சிவன்தான் வந்து, பாருங்க, சக்தியோடு சிவன்தான் வந்து. உடனே நம்மளுக்கு கனவுல வருவாங்க. உடனே சிவன் ச சக்தியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆளுகளுக்கு பார்த்திங்கன்னா கனவுல வந்து சொல்லுவாங்க, இல்லைன்னா தூங்கிட்டு இருக்கிறவனை எழுப்பி உட்கார வச்சு சொல்லுவாங்க. இதெல்லாம் நடக்கும். அப்படியெல்லாம் கிடையாது. சிவன்தான் வந்து சக்தியோடு சிவன்தான் வந்து பார்த்துங்க, சிவசக்தி சேர்ந்து வந்து அப்படி ரெண்டு சேர்ந்தா தான் ரசமணி ஆகும். நிர்மலமாய் யோக முதல் ஞானம் ஈவார். பார்த்தீங்களா, இவங்க எப்படி இதை வந்து நம்மளுக்கு புரிய வைக்கிறாங்க பாருங்க. சிவனும் சக்தியும் சேர்ந்து வந்து நம்மளுக்கு நிர்மலமாய் தெளிவாக யோக முதல் ஞானம் ஈவார். யோகத்திலிருந்து ஞானத்து வரைக்கும் என்னென்ன டவுட்ஸ் இருக்குதோ அத்தனையும் கிளியர் பண்ணக்கூடியது இவங்க தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த சக்தி சிவம்ங்கிற இந்த ரெண்டு எனர்ஜி சேரும்போது பார்த்தீங்கன்னா இது நம்ம உருவம் எடுத்துக்கூடாது. உடனே திருப்பி ஆள் வர்றாங்க, எனக்கு வந்து உள்ளே வந்து சிவபெருமான் வந்து வந்து உட்காந்து ஜடமுடியோடு உட்காந்து பேசினார், இந்த கதையெல்லாம் கிடையாது. இங்கே அந்த மாதிரி அவர் சொல்லலை. நீங்கள் கற்பனை பண்ணிக்கிட்டு அது ஒன்றும் பண்ண முடியாது. அப்படி அப்படி தான் எழுதுவாங்க பரிபாஷையில், புரிஞ்சுங்களா? யோகம் முதல் ஞானம் ஈவார். சேரப்பா வாதம் முதல் சித்தை ஈவார். வாதம் சித்துக்கள் அத்தனையும் ஈவார். யோகம் முதல் ஞானத்தையும் கொடுப்பாரு.
ஜெகஜால மார்க்கமெல்லாம் தெளியச் சொல்வார். பார்த்துக்கங்க, அதாவது ஜெகஜால மார்க்கம் என்னென்ன இருக்குதோ வித்தைகள் எல்லாமே, எல்லா வித்தைகளும் வந்து தெளிய சொல்வார். உங்களுக்கு தெளி தெளியாக தெளிவாக புரிய வரைக்கும் சொல்லுவாங்க, புரிய வைப்பாங்க அப்படின்னு சொல்கிறாரு. நான் வைப்பாங்க புரிய வைப்பாங்கன்னு மனுஷன் சொல்கிற மாதிரி நினச்சிக்காதீங்க. நான் வந்து ஆள்கள் சொல்ல, இந்த இந்த ரெண்டும் சேரும்போது உள்ளுக்குள்ள நடக்கிற விஷயம் தான் தெளிய சொல்வார். அவங்க அப்படி தான் சொல்லுவாங்க. அவங்க வந்து சக்கரங்களையும் தெய்வமாக வணங்குறாங்க, இந்த மூளையை தெய்வமாக வணங்குறாங்க, உடம்புக்குள்ளே அத்தனை தெய்வங்களையும் வணங்குறாங்க, பிரம்மன் விஷ்ணு அத்தனையும் வணங்குறாங்க, உள்ளுக்குள்ள உள்ளுக்குள்ளே வைக்க அந்த சக்தியாக வணங்குறாங்க. அவங்களுடைய சக்தி அவங்களுடைய சக்தியாகவே நினச்சி அவங்களாவே நினச்சி அதை வணங்குறாங்க. சித்தர்களுடைய முறை அதுதான். அப்போ இங்கேயும் அப்படி தான் சொல்கிறாங்க அவங்க. தெளிய சொல்வார். ஊரப்பா இருந்தால் என்ன, மலையில் வாழ்ந்தால் என்ன, உரைத்தவனே ஞா ரசவாதி ஞானிதானே அப்படிங்கிறாங்க. ஊரப்பா இருந்தால் என்ன, மலையில் வாழ்ந்தால், நீ ஊருக்குள்ளே இருந்தால் என்ன, நீ சுடுகாட்டில் போய் கொண்டு இருந்தா என்ன, காட்டுக்குள்ளே கொண்டு இருந்தா என்ன, எங்கே போய் இருந்தால் தான் இப்போ என்ன? அப்போ இதிலிருந்தே புரிஞ்சுக்கணும், நீ எங்கே இருந்தாலும் ஞானம் கிடைக்கும்னு அர்த்தம். நான் போய் திருவண்ணாமலை காட்டுக்குள்ளே இருந்தேன், பத்து வருஷம் இருந்தேன், இருபது வருஷம் இருந்தேன், சதுரகிரிலேயே வந்து அவர் உட்காந்துருக்காருங்க, இமயமலையிலேயே குகையிலேயே இருக்காருங்க ஒருத்தர். இப்போ இதெல்லாம் என்ன அர்த்தம் வருதுல்ல? அப்படியெல்லாம் கிடையாது ஞானம். எங்கே இருந்தாலும் எவன் எங்கே இருந்தாலும் சரிங்க, உண்மையாக இருக்கிறவனுக்கு கிடைக்கும். மலையில் வாழ்ந்தால் என்ன, உரைத்தவனே ரசவாதி ஞானிதானே அப்படிங்கிறார். அப்போ இதை வந்து இதை வந்து ரசமணி செஞ்சு முடித்தவன் தான் பார்த்தீங்கன்னா ரசவாதி ஞானிதானே அப்படிங்கிறாரு. தான் என்றும் பொருள் என்றும் வேறில்லாமல் தன்னுயிர் போல் மண்ணுயிரை தானாய் கன்று. அதாவது எல்லாமே ஒன்றுன்னு உணர்ற டைம் வரும், புரிஞ்சுங்களா? சும்மா வந்து படிச்சுட்டு இருந்தது பிரயோஜனம் இல்லை. அதாவது அதாவது எல்லாம் ஒன்று தான், எல்லாம் ஒன்று தான், இந்த உலகத்தில் எல்லாம் ஒரே இதுதான், எல்லாமே அந்த மா உயிர்கள் எல்லாமே சிவம் தான், இதெல்லாம் கதை நல்லா பேசுவாங்க. ஆனால் அதை உணரும். தான் என்றும் பொருள் என்றும் வேறில்லாமல், தானும் பொருளும் வேறில்லாமல் தன்னுயிர் போல் மண்ணுயிரை தானாய் கண்டு, தன்னுயிரை போல் மண்ணுயிரை தானாய் கண்டு, எல்லாமே நம்மளுடைய கூறு தான். நமக்கு எல்லா இன்டர் கனெக்டட் தான், எல்லா உயிர்களும் ஒன்று தான். அது நான் நாய் நரியாக இருந்தாலும் சரி, மனுஷனாக இருந்தாலும் சரி, கல் மண்ணாக இருந்தாலும் சரி, எல்லாமே சிவத்திலிருந்து வந்தது தான், எல்லாமே சிவமாக தான் இருக்குது அப்படிங்கிறது தான். இதை பார்த்தீங்கன்னா இதையே ஃப்ராடு பண்ணுறவங்களும் இதே மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. அதாவது சொல்கிறது வாயில் சொல்கிறதுக்கு என்ன, அந்த நடவடிக்கை வேறு மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒன்று தான். அவன் வந்து பணத்தையும் குப்பையும் ஒரே மாதிரி தான் பார்ப்பான். அப்படி பார்க்குறாங்கன்னு சொல்லுங்கள், குப்பையை எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம், கிடையாது. அப்போ இது வந்து இங்கே வந்து இவர் சொல்கிறார், சித்தர்கள் சொல்கிறது வந்து அதை சட்டைமுனி சொல்கிறது. அதாவது வானென்றும் துப்புரவாய் இருந்தா போல, வான் என்றும் தானாய் கண்டு தன்னுயிர் போல் மண்ணுயிரை தானாய் கண்டு வான் என்றும் துப்புரவாய் இருந்தாற் போல. அப்போ இவங்களுடைய நிலையை சொல்கிறாங்க. ரசவாதி ஞானி அப்படிங்கிறத அவருடைய நிலை சொல்கிறாங்க. அதாவது அவரே அவர் ரசவாதி ஞானி என்ன பண்ணுவார்னா, தன் தான் தன் தானும் தானே எல்லாமாக இருக்கிறோம் அப்படியே தான் த உலகத்தில் இருக்கிற அத்தனையும் ஒரே ஒரே விஷயந்தான், சிவம்தான் அப்படிங்கிற உணர்ந்து வானென்று துப்புரவாய் இருந்தால் போல அப்படின்னா அதை வந்து யோகத்தில் வந்து நிஷ்டையில் இருக்க மா வானென்றும் துப்புரவாய் நிஷ்டையில் வந்து தெளிவாக இருக்கிறவங்க தான் பார்த்திங்கன்னா ரசவாதி ஞானி. மாயையல்லோ மேகத்தை போல் சூழன் தான் என்ற துரோதாயி மாயை நீங்கி அப்படிங்கிற மாயையல்லோ மேகத்தை போல், மேகம் எப்படி வந்து சூழ்ந்து நிற்குதோ அது மாதிரி மாயை வந்து மூடு. அப்போ அந்த மாயை துரோதாயி மாயை நீங்கி, இந்த துரோதாயி மாயைங்கிறது பார்த்திங்கன்னா பெண் மாயை. இந்த பெண் மாயை நீங்கி கண்டதில்லை போனதில்லை வந்ததில்லை ஊன் என்ற ஜடமெடுத்து நின்ற வித்து அப்படிங்கிறார். இந்த மாயை நீக்கி கண்டதில்லை, அதாவது மேகத்தை போல சூழ்ந்த இந்த துரோதாயி மாயை அப்படிங்கிற இந்த பெண் மாயை மற்ற மாயை எல்லாமே போனதில்லை வந்ததில்லை கண்டதில்லை. அதாவது இந்த மாயையெல்லாம் நீக்கி யாரும் கண்டதில்லை போனதில்லை வந்ததில்லை அப்படிங்கிறார். அதாவது இந்த இந்த மாயையெல்லாம் தாண்டி ஒருத்தன் வந்து இந்த நிலையை அடைஞ்சதோ கண்டதோ போனதோ இல்லை அப்படின்னு சொல்கிறார். ஊன் என்ற ஜடமெடுத்து நின்ற வித்து அப்படிங்கிறார். ஊன் என்ற இந்த ஊன்கிற இந்த உடம்பு ஜடமெடுத்து நின்ற வித்து, இந்த ஊன்கிற ஜடம் எடுத்து நின்ற வித்து, அந்த விதை அதோட வே வேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சீடு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒளியாத பூரணந்தான் விந்து வாச்சுங்கிறார். அப்போ என்றைக்கும் அழியாத எங்கும் நிறைஞ்சிருக்கிற இந்த பூரண ஒளி தான் பார்த்தீங்கன்னா அந்த அந்த அழியாதது, அழியாததை ஒழியாதுன்னு சொல்கிறார். ஒழியாத பூரணந்தான் அப்படிங்கிறார். அப்போ பார்த்தீங்கன்னா என்றைக்கும் அழியாத இந்த பூரண பூரணங்கிற அந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற வெட்ட வெளியாக இருக்கிற ஒளி தான் பார்த்தீங்கன்னா விந்துவாகவே இருக்குது அப்படிங்கிறார். உடம்புக்குள்ளே பூரணமே விந்துவாச்சுங்கிறார். அந்த பூரண ஒளி தான் நமக்குள்ளே விந்து சக்தியாக உருவாகுது அப்படிங்கிறார். அப்போ அதுலேருந்து தான் உயிர் வருது உங்களுக்கு, அதுலேருந்து தான் விதை வித்து எல்லாமே. அப்போ ஒரு உயிர் உருவாக்குற அளவுக்கு அதில் உருவாகுதுன்னா அப்போ அந்த பூரணமே ஒளியாச்சுங்கிறார். அந்த பூரண ஒளி தான் வந்து விந்துவும் ஆச்சுங்கிறார். அப்போ விந்து சக்தியோட மகிமை பார்த்தீங்கன்னா எவ்வளோ தூரம் சொல்கிறாங்க. அந்த விந்து எவ்வளோ வேஸ்ட் ஆகுதோ அந்த அளவுக்கு இந்த ஒளி ஒளி மங்கிடுவோம். எல்லாமே மூளையில் இருக்கிற ஒளி மங்கிடும், ஆன்மாவில் இருக்கிற ஒளி மங்கிடும், எல்லாம் மங்கி போய் அப்புறம் வந்து அவங்க தப்பு தப்பாக பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க போ அவங்க தெளிவாக இருக்கிற மாதிரி தெரியும் அவங்களுக்கு தெரியும். ஆனால் அவங்க பண்ணுறது பூரா தப்பு தப்பான வேலையில் இருக்குது. அதுதான் வந்து இங்கே சொல்ல வராரு, பூரணம்தான் விந்து வாச்சு அப்படிங்கிறது. அப்போ அந்த விந்து சக்திங்கிறது அந்த பூரணம், பூரண ஒளி தான். அப்போ இது குறைஞ்சா ஒளி மங்கிடும், அவ்வளோதான். ஒளி தெரியலன்னு சொல்கிறாங்க சில பேர். பார்த்தீங்கன்னா ஒளி தெரியல அப்படிங்கிறதுனா இந்த விந்து சக்தி வந்து குவாலிட்டி இல்லை, உள்ளுக்குள்ளே வந்து குவான்டிட்டியும் இல்லை குவாலிட்டியும் இல்லைன்னு அர்த்தம். அப்போ அது எந்த அளவுக்கு இதுவாகுதோ அந்த அளவுக்கு தான் பார்த்தீங்கன்னா ஒளி தெரியும் உள்ளுக்குள்ளே. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சைனீஸில் அப்படி தான் சொல்லுவாங்க. சைனீஸில் பார்த்தீங்கன்னா இந்த வாசி பயிற்சிக்கு போகிறனாவே இந்த மாதிரி யோகா பயிற்சி ஸ்பிரிச்சுவல் ப்ராக்டிஸ் கொடுக்குறனாவே அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்க ஆல்கமி ஆல்கமி சொல்லுவாங்க, ரசவாதம். அந்த பயிற்சிக்கு போகிறனாவே அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு நூறு நாள் நூறு நாள் வந்து நீங்கள் வந்து கட்டுப்பாடோடு இருந்து விந்து சக்தியை வந்து கா காப்பாற்றி இருந்தால் மட்டும், அந்த மாதிரி ந நிலைமை இருந்தால் மட்டும் நீங்கள் வாங்க, அப்போ தான் கிளாஸ் உங்களுக்கு எடுப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க சொல்கிற ரூல்ஸ் அப்படி.
நம்ம இதில் அப்படியெல்லாம் கிடையாது. நம்ம கரெக்டாக பயிற்சி பண்ணோம்னாவே இது இந்த மாற்றம் வந்துடும், உடம்பு தாராளமாக மாறி உணவு பழக்கங்கள் இருக்குது. அங்கே வந்து இது ரூல்ஸாக வச்சுருக்காங்க. நூறு நாள் நீங்கள் வந்து கண்ட்ரோலாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து கிளாஸுக்கே வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு காரணம் இதை சொல்கிறாங்க, அந்த விந்து சக்தி வந்து சேமிப்பாகணும், அந்த உள்ள வந்து ஸ்ட்ரென்த் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து நடைமுறையில் வந்து நடக்காத காரியங்கிறது நம்ம பார்த்துருக்கு, நமக்கு தெரியும். அவங்க இப்போ புதுசாக இருக்கிற மாஸ்டர்ஸ் அப்படி ஒரு ரூல்ஸு, சைனீஸ் மாஸ்டர்ஸு, அந்த ரேக்கி இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வச்சுருக்காங்க. இங்கே வந்து நம்மளுக்கு அப்படியெல்லாம் கிடையாது, நம்மளுக்கு அப்படி இல்லை. பயிற்சியில் வரனாலே எல்லாமே மாறிடும். அதுதான் இங்கே பாட்டு தான் பார்த்திங்கன்னா பூரணத்தை பற்றி, பூரணமே விந்துங்கிற இந்த பாட்டு வந்து சட்டைமுனி சொல்கிறாரு. அடுத்த பாடல் பார்ப்போம். நன்றி.